நடுவில் வந்திருக்கோம். செங்கணாஞ்சேரி நடு, அதை சுற்றி 6 க்ஷேத்திரங்கள். அதில் பிரதான க்ஷேத்திரம் திருவல்லவாழ். திருவல்லா திருவல்லான்னு அங்கே சொல்கிறா. ஆழ்வார் பாசுரம் திருவல்லவாழ்னு இருக்கு. அங்கே போனேன்னா திருவல்லா தான். திரு வாழ்கின்ற மார்பை உடையவன் திருவல்லவாழ். ஸ்ரீவல்லபன் பெருமாள் திருநாமம். ஸ்ரீ வல்லப திரு வல்லப, திருவல்லபாங்கிறது மருவித்து திருவல்லா என்று இப்போ நிற்கிறது. அப்ப ஸ்ரீவல்லபன் பெருமாளுக்கு திருநாமம். கோலப்பிரான் ஸ்ரீவல்லபன், நின்ன திருக்கோலம், செல்வ திருக்கொழுந்து நாச்சியார், கண்டாகர்ண தீர்த்தம், கிழக்கு நோக்கி திருமுகமண்டலம், சதுரங்க கோல விமானம். கண்டாகர்ணனுக்கு காட்சி. பிணவிருந்திட்டவன் கண்டாகர்ணன், ரொம்ப தாழ்ந்தவனா இருந்திருக்கான். பிணத்தை கொண்டு போய் பெருமாளுக்கு விருந்தா இருந்து மோட்சமே பொத்துட்டான். ஆழ்வாருக்கு பெருமான் காட்டிய குணம் கிருபை. மெலிவிலும் சேமங்கொள்விக்கும் கிருபை, கிருபையே பெருமான் காட்டினார். ஆழ்வார் 5ஆம் 10 9ஆம் திருவாய்மொழி 10 பாசுரங்களாலும் திருவல்லவாழ் பெருமானிடத்தில் சரணாகதியை நொட்டிச்சிருக்கார். நம்மாழ்வார் 5 இடத்துல சரணாகதி பண்ணார். அதுல ஒரு முக்கியமான இடம்தான் இந்த மலையாள திவ்யதேசமான திருவல்லவாழ். சரித்திரம் என்னன்னு பார்ப்போம். மங்களத்தம்மான்னு ஒருத்தி அந்த ஊர்ல இருந்தா. அந்த பெண்மணிக்காக இந்த பெருமாள் எடுத்துட்டு இருக்கிற முயற்சி எவ்வளவு தெரியுமோ? மங்களத்தம்மாள் ஏகாதசி விரதம் இருப்பலாம், துவாதசி அன்னைக்கு அதிதிகளுக்கு போட்டுவிட்டு தான் சாப்பிடுவலாம். பெருமான வளத்துல ரொம்ப ஆசையோடு இருந்திருக்கார். அவளுக்கு அப்பப்ப அப்படி ஒரு பாலகனா இருந்து சேவை சாய்ச்சுட்டே இருந்திருக்கார். அங்க ஆரோத்தான் இவ ஏகாதசி அன்னைக்கு விரதம் இருக்கிறச்சே தோலாசுரன் ஒருத்தன், இவ என்ன விரதம் இருந்து நாட்டுக்கே சுபிக்ஷமாக்குறது, இவளை அழிச்சுடணும் அப்படின்னு அவன் கங்கணம் கட்டின்னு இருக்கான். ஒரு நாள் இவள் ஏகாதசி விரதம் இருக்கச்சே துன்பம் கொடுக்க வர பெருமானை பிரார்த்தித்தா. பெருமாளே அங்கு தோன்றினார். அவளை வெளியில அனுப்பிச்சிட்டார். நீ போய் உன் காரியத்தை பாரு, இது ஆறு, நான் தான் சண்டை போட போறேன்னு சொல்லலே, தான் பெருமாள்னு ஒரு சொல்லவே இல்லை. இப்போ இவனோட சண்டையிட்டார், முடிச்சுட்டார். தோலாசுரனை அழிச்சுட்டு வாமனமூர்த்தியா சின்ன பிள்ளையாட்டம் பிரம்மச்சாரி கோலத்தோட தான் பெருமாள் வந்திருக்கார். ஒரு மாந்தோலை போட்டு மேலே மூடிட்டு இருக்கார். இல்லைன்னா மகாலட்சுமி இங்கே எழுந்துருளி இருக்கிறத அவ கண்டுபிடிச்சிட்டாள்னா அப்ப யாருன்னு தெரிஞ்சிருமோ இல்லையோ. அதனால லக்ஷ்மியை தெரியாத மூடின்னு வந்தார். இந்த பெண்மணி திரும்பி வந்தா வெளியில போனவோ பெருமாள் தோலாசுரனை அழிச்சிட்டு வரார். வரும்போது அப்படி திருமேனிலாம் அலண்டு போயிருக்குமோ இல்லையோ சண்டை போட்டதுனாலே. அப்போ இந்த மேலே போட்டுட்டு இருந்த மாந்தோல் கொஞ்சம் விலகி இருந்திருக்கு. வந்தவர் அதை கொஞ்சம் சரிப்படுத்தி வச்சுன்னுட்டு தாயார் தெரியாதபடிக்கு மூடின்னு இல்லையோ. அதனால சண்டை போட்டு முடிச்சவர் அதை சரிப்படுத்திட்டே வந்தார். வந்தவ இன்னும் சரியா சரிப்படுத்தலை, இப்பதான் தூக்கி மேலே போட்டுருக்கார். அதுக்குள்ள அந்த பெண்மணி வந்தவ சட்டுன்னு பார்த்தா தாயாரை சேவிச்சுட்டா. ஓ, இந்த திருமார்பில் மகாலட்சுமி இருக்கா. அந்த பிள்ளை வந்துட்டு இவ பார்க்கறாங்கிறதுக்குள்ள இன்னும் நன்னா மூடினுட்டாரோ. மூடினுட்டு பெண்ணே தோலாசுரன் அவனே போயிட்டான் அப்படின்னு ஒன்றும் தெரியாத மாதிரி சொன்னார். இவ கை கூப்பிட்டு அவன் திருவடிகளை பிடிச்சுன்னு கேட்கிறா, நீ யாருன்னு இப்பவே எனக்கு சேவை சாய்ச்சாகணும். உன்னுடைய திருமார்பில் மகாலட்சுமியை சேவிச்சுட்டேன். நேத்திக்கு பார்த்தமே, திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன், திகழுமருக்க நனிநரும் கண்டேன், செருக்களரும் பொன்னாழி கண்டேன், திரு வாழும் மார்பை பார்த்துட்டேன், நீ ஸ்ரீவல்லபன்னு தெரிஞ்சது, நமக்கு தரிசனம் கொடுக்கணும்னு சொல்ல திருவல்லவாழ் மார்பனாகவே ஸ்ரீவல்லபனாகவே பெருமாள் இன்னி வரைக்கும் அங்கே எழுந்துருள் இருக்கிறார். பெருமானுடைய சுதர்சன சக்கரம் கிளம்பித்தான் தோலகாசுரனுடைய கைகால்கள் முதலானவற்றை தீர்த்தது. உடனே அந்த பெண்மணி பெருமாள் அப்பதான் சண்டை போட்டு வந்திருக்காரோ இல்லையோ, ஆயாசமா இருக்குங்கிறதுக்காக ஒரு சின்ன கமுகுப்பாலை எடுத்து உப்பு மாங்காயோடு தத்யோதனத்தை வச்சு கொடுத்தாள். இன்றும் அந்த எம்பெருமான் ஒரு அந்தணருக்கு கொடுத்தபின் இன்னைக்கு அந்த சந்நிதியிலே இந்த உப்பு மாங்காய் வச்சு சரட்டை எடுத்து உப்பு மாங்காய் வச்சு தத்யோதன பிரசாதம் வச்சு பெருமாளுக்கு கண்ட்ரோல் பண்றா. இன்னொன்று, இந்த பெண்மணி ஒரு அந்தணருக்கு ஏகாதசி துவாதசி போட்டுட்டு தானே அவ சாப்பிடுவோம். அதனால இந்த பெருமாளே ஒரு அதிதிக்கு போனகம் கொடுத்துட்டு தான் இன்னைக்கும் சாப்பிட்டுட்டு இருக்கார். இது ஒரு பக்கம். கண்டாகர்ணனுக்கு மோட்சம் அளித்த ஊர் இந்த க்ஷேத்திரம். சுதர்சனாழ்வாருக்கு தனி சன்னதி இருக்கும் ஊர் இங்குதான். இங்கே இந்த கோவிலில் 50 அடி உயரத்துல வாசல்ல ஒரு கருட ஸ்தம்பம், நீளமான மண்டபம். அந்த கருட ஸ்தம்பத்துக்கு கீழே 50 அடி இருக்கான். அதுக்கு மேல லோகத்துல ஒரு கருடன் இருக்கார். அவர் இப்படி ஆகாசத்தை நோக்கி பறக்கிறாப்புலே இருப்பார். அவரை சேவிச்சோம்னா அடுத்த நிமிஷம் அவர் பறந்துருவாருங்கிறாப்புல இருக்கு. விஸ்வகர்மா தான் இந்த பெருமாளையே செய்தார். இந்த பெருமானுடைய திருமேனி எழுந்துருள பண்ணது விஸ்வகர்மா. துவாபரயுகத்தினுடைய கடைசியில கண்ணன் இதை கொடுத்தார், இவரை பிரதிஷ்டை பண்ணலாம்னுட்டு. கருடன் கலியுகத்தில் பிரதிஷ்டை பண்ணலாங்கிறதுக்காக மறைச்சு வச்சிருந்தார். பக்கத்துல நேத்திரவதின்னு ஆறு, அந்த ஆற்றிலிருந்து தான் இந்த பெருமாள் கண்டெடுக்கப்பட்டு இன்னைக்கு எழுந்தருள பண்ணப்பட்டிருக்கார். சேரமான் பெருமாளுடைய ராணி அவருடைய கனவில் தோன்றி இன்றைக்கு 2100 ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த பெருமான் இந்த க்ஷேத்திரத்தில் எழுந்துருள பண்ணப்பட்டார். துர்வாச ரிஷி எழுந்துருள பண்ணியதாகவும் சொல்லப்படுறது. துர்வாசர் இந்த பெருமாளை பிரதிஷ்டை பண்ணச்சே 12,000 வாழைப்பழம் சமர்ப்பிச்சாராம். அதனாலே ஆண்டுக்கு ஒரு தடவை 12,000 திருவிழான்னு ஒன்று நடக்கிறது. இன்னைக்கும் 12,000 வாழைப்பழம் அந்த பெருமாளுக்கு சமர்ப்பிக்கிறார். இது இத்தனையுமே நாம சேவிச்சென்றது திருவல்லா, திருவல்லவாழ்னு ஆழ்வார் போசரம். திருவல்லா பெருமாள் அனுகிரகத்தோடே.